இந்த உயிர் காக்கும் ஆம்புலன்ஸை வந்து ஒரு ஒரு துளி கூட மதிக்காம அவங்க பாட்டு பப்ளிக்லேயே வந்து லாக் போட்டு உங்களால் பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கோங்க, நாங்கள் அப்படி தான் போடுவோம், எங்களுக்கு சிஎம்சிலேருந்து ப்ரெஷர் வருது, நாங்கள் சிஎம்சியில் வந்து சொல்கிறாங்க எல்லா வண்டியும் எடுக்க சொல்லி. ஆனால் இதே சிஎம்சி நிர்வாக வண்டி ரோட்டில் இத்தனை வருத்த நாள் நிற்கிது, டிராபிக் ஜாம் எவ்வளோ ஆகுது, எத்தனை ஆட்டோக்கள் நிற்கிது, இதே லைன்ல வந்து எத்தனை ஸ்டாண்டு கார் முதல் கொண்டு நிற்கிது. இதே சிஎம்சிக்கு வரவங்களால தான் வர டிராபிக்கு வராங்க, நேராக பார்க்கிங் போடாமல் எத்தனை வந்து இங்கே தான் விடுறாங்க. எத்தனை வந்து சைடில் விட்டுட்டு விட்டுட்டு என்ன பண்றாங்க, சிஎம்சிக்கு வந்து 2 நிமிஷம் சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் சிஎம்சியில் வர வண்டிகளுக்கெல்லாம் பர்மிஷன் இருக்குது. காலங்காலமாக 30 25 வருஷமா செஞ்சுட்டு வண்டி தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் வாழ்வாதாரம் நம்பி நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இங்கே வந்து தொழில் டிராபிக் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம ஓரமாக தானே நிற்க வச்சிருக்கிறோம். இதால உங்களுக்கு என்ன பாதிப்பு சொல்லு? எங்க வாழ்வாதாரத்தை பாதிக்கணும்னு ஏன் இது பண்றீங்க? உங்களால எங்க வாழ்வாதாரம் போய்கிட்டோமா? நாங்கெல்லாம் எங்க போய் பழைக்கிறது சொல்லு? இதுனா ஆட்டோ ரிக்ஷாவா நான் எடுத்துட்டு போய் எங்கன்னா போட்டு போட்டுறதுக்கு, ஒரு பேஷண்ட்டை காப்பாத்துறதுக்கு, ஒரு பேஷண்ட் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் நம்பி தான் நாங்கள் ஓரமா நின்றுட்டு இருக்கோம். நீங்க எடுத்துட்டு போய் எங்கன்னா போடுனா நாங்க எங்க போடுவோம்? எங்க வாழ்வாதாரம் என்ன பண்றது? எங்க பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? நாங்க எப்படி சாப்பிடுறது சொல்லுங்க பார்க்கலாம். இதே அவசர தேவைக்கு வந்து இதே காவல்துறை வந்து எங்க கிட்ட எத்தனையோ முறை வந்து ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. நாங்க இலவசமாவே சேவை செஞ்சிருக்கோம். நார்த் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சவுத் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இது இத்தனை ஆண்டு இத்தனை வருஷமாக அந்த அகல்கரையில இருக்கிற அன்னோன் பாடி, அழிவு போன பாடி, கிணத்துல இருக்கிற பாடி, எல்லா பாடியும் நாங்கள் தூக்கி எடுத்துட்டு போயிருக்கோம். ரயில்வேல அடிபட்டு துண்டு துண்டாகிற பாடி எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கோம். இவ்வளவு சேவையும் இதுக்கும் நாங்கெல்லாம் பணமே கொடுத்தது கிடையாது. எந்த போலீஸ்காரர்கிட்ட நாங்கள் பணமும் வாங்குனது கிடையாது.